இன்றைக்கு அநேக மக்களுக்கு அநேக சந்தேகங்கள். ரட்சிக்கப்படும் போது என் ஜெபம் கேட்கப்பட்டது, ஆனா இப்ப ஏன் கேட்கப்படல? என் பிள்ளைகள் ஏன் இப்ப பின்வாங்கி போயிருக்கிறார்கள்? எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம் நடக்குது என்றெல்லாம் பல கேள்விகள் யாருக்கு? ஆவிக்குரிய மக்களுக்கு ஏற்பட்டது. இப்ப இப்படி கேள்வி ஏற்பட்டால் உங்க பக்தி அவபக்தியாய் மாறிவிடும். ஏன் விசுவாசம் இருக்கவில்லை? எப்படி சத்துருடைய கிரியைகள் சபையில ஊடுருவுகிறது என்றெல்லாம் பலவிதமான யோசனைகள் மக்கள் மத்தியிலே வந்து மக்களை பலவீனப்படுத்தி பின்வாங்கி போக வைத்திருக்கிறது. காரணம் என்ன? எந்த காரணமோ இன்றைக்கு சொல்ற காரணத்தை கவனமா கவனிங்க. ஒரு வசனத்தை வாசித்து பிறகு விவரத்தை சொல்லுகிறேன். பிலிப்பியர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தை பின்பகுதி. இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏதாவது புரியுதா உங்களுக்கு? ரட்சிக்கப்பட்டுட்டேன், இனிமே முடிஞ்சிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த ரட்சிப்பு நிறைவேற வேண்டுமா? இப்படிப்பட்ட சத்தியங்களை நீங்க அறிந்து கொண்டால் நிச்சயமாக உங்க கால்கள் தள்ளாடுவதில்லை. ரட்சிப்பு கிடைச்சது அது பரிபூர்ணப்பட வேண்டாமா? செடி நட்டீங்களே, வளர்ந்து கனி கொடுக்க வேண்டாமா? இது இல்லாம ரட்சிக்கப்பட்டுட்டேன் தூங்குற மக்களை தான் சத்துரு பிடிக்கிறான். நான் தேவன் அறிந்து விட்டேன் என்று அஜாக்கிரதையா இருக்க மக்கள் தான் சத்துரு கையில் அகப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் ரட்சிப்பு நிறைவேற நீ பிரயாசப்பட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். ஏன் பிரயாசப்பட வேண்டும்? எதற்காக பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லுங்க, கவனிங்க. என்னைக்கு நீங்க தேவனுக்கு நிற்கிறீர்களோ அன்றைக்கே சத்துரு விரோதமா நின்றுடுவான். இப்ப மட்டும் நன்மை செய்ய போறானா? தேவனுக்கு நிற்கும் போது பிசாசு விரோதம் நிற்பான். அந்த உணர்வு உங்களுக்கு இல்லை என்றால் வாழ்க்கையில் தள்ளாட்டம் நிச்சயம் ஏற்படும். கவனமாய் உன் கூட தேவன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யோசேப்போட தேவனுடைய கரம் இருந்து கொண்டிருந்தது, அதனாலதான் தப்பிச்சான். தேவனோடு இல்லை என்றால், தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பான் யார் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. 23 சங்கீதம் எல்லாருக்கும் தெரியும். 5ஆம் வசனம், என் சத்துருக்கள் என்று சங்கீதக்காரர் சொல்கிறான். எப்படி பாருங்க, ஒரு சத்துரு கிடையாதுப்பா, சத்துருக்கள்.
தேவன் அறியாத போது எல்லாம் சகஜமா இருக்கும். தேவன் அறிஞ்ச உடனே உன்னை பாய்க்கிற மக்கள் இருப்பார்கள், சொந்த பந்தங்கள் இருப்பார்கள், ஊர் மக்கள் இருப்பார்கள். ஏ என்னமா பாய்க்கிறாங்கப்பா மக்கள். என் சத்துருக்கள் என்று சங்கீதங்கள் சொல்லுறானே, உனக்கு எத்தனை சத்துருக்கள் இருக்காங்க பாருங்க. முழுங்கி போட்டுற மாதிரி பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட சத்துருக்கள் நீ கெட்டு போக வேண்டும் நினைக்கிறார்கள், நீ தள்ளாட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இல்லாமலே போய்விட வேண்டும் என்று சத்துரு நினைக்கிறான். ஆனால் தேவனோ உன்னை என்ன நினைக்கிறார் தெரியுமா? உனக்கு சத்துருக்கு முன்னாடி உன்னை போஷித்து உன் பலவான் புத்திரனாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. நீங்க நோஞ்சானா இருந்தீங்கன்னா சத்துரு ஜெயிக்க முடியாது. எப்படி உலக பிரகாரமா ஆகாரம் சாப்பிட்டு மல்யுத்த வித்தைக்காரன் எப்படி பலசாலியா மாறுகிறானோ, அதை விட அதிகமா தேவன் ஆவிக்குரிய சத்துவத்தை தந்து உன்னை பலப்படுத்த வல்லவரா இருக்கிறார். உன் ஆவியில் நீங்க பலமா இருக்க வேண்டும். நீ ஆராதிக்க வந்திருக்கீங்களா, நீ கர்த்தர் உன்னை போஷிக்கிறார், ஆவிக்குரிய கண்களை திறக்கிறார், சத்துருக்கு முன்னாடி பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். பந்தி என்னன்னு தெரியுமா? விருந்து. என்னது? வெறும் கறி மீன் கிடையாது, எல்லா சத்தும் அதில் அடங்கி இருக்கும் பந்தி. நம்ம நாட்டுல வெறும் சோறை தின்னு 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 சொத்தையாயிட்டோம். வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பொரியல் வைக்கிற மாதிரி சோறு வைக்கிறானா, சோறு வைக்கிற மாதிரி பொரியல் பதார்த்தம் வச்சு சாப்பிட்றான், ஆரோக்கியமா இருக்கான். கடைசி நாட்களிலே தேவஜனமே, நீ பலமா இருக்கிற பலவீனமா இருக்கிறாயா? நீ பலவீனமா இருந்தா ரட்சிக்கப்பட்டுட்டேன், எவ்வளவு நாள் நிப்ப? நிக்க முடியாத. நான் விடுதலை பெற்றுட்டேன். ஓ, இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அதை காத்துக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படு. அது காப்பாற்றவில்லை என்றால் அது வீணாய் போய்விடும். ஏனென்றால் தேவன் காப்பாற்றி நடத்துகிற தேவனா இருக்கிறார். Praise. உன் பந்தியை ஆயத்தப்படுத்தி போஷிக்கிறார். உன் தலை எண்ணெயினால் நிரப்புகிறார். ஹல்லேலூயா. உன் பாத்திரம் நிரம்பி வழியும்படி செய்கிற தேவன் அவர். எத்தனை ஆச்சரியமான கிருபை அது. தேவன வசனத்தை சில வாக்குத்தத்தங்களை ஞாபகம் வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அதிகாரம், ஏசாயா 27 அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிறேன். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். பாதுகாப்பு உனக்கு இருக்கா?
இந்த பாதுகாப்பு உன்னை பாதுகாக்கிறதா? என்ன செய்கிறாராம்? அதை காப்பாற்றுகிறாராம். அடிக்கடி அதுக்கு அபிஷேக தண்ணீரை ஊற்றுகிறாராம். பிசாசு சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காப்பாற்றுகிறார், இரவும் பாதுகாக்கிறார். பகல்ல நீ விழித்திருக்கிறாய், இரவை தூங்குகிறாய். தூங்குற மக்கள் நிறைய பேர் விழிப்பதில்லை தெரியுமா உங்களுக்கு? இரவும் பகலும் உன்னை காப்பாற்ற தேவன். அப்படி நீங்க கவனம் பிரயாசப்பட்டால் நீ ரட்சிப்பு இழந்து போவதில்லை, தேவ கிருபை இழந்து போவதில்லை. முடிய போது நீ தேவனுக்கு நிற்பீர்கள். சரி, இப்படி ஏன் நாம பிரயாசப்பட வேண்டும் தெரியுமா? உன் வாழ்க்கையில எப்பொழுதுமே ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்துக்கொள்ள வேண்டும், அபிஷேகத்தையும் காத்துக்கொள்ள வேண்டும். பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாதாயும் இருப்பதாக. Oh my God, I praise the Lord. பல சமயங்களிலே தேவன் அறியாத போது ஒரு மாதிரி அழுக்கா அலங்கோலமா இருந்தது உண்டு. எனக்கு தேவனை நாம் அறிஞ்சோமோ டீசென்ட் ஆயிட்டோம். நான் ஆயிடணும், சுத்தமா இருக்க கற்றுக்கொள்ளணும். உன் வஸ்திரம் எப்பொழுதும் சுத்தமா இருக்கணும்னா வெள்ளைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் வெள்ளை வஸ்திரம் போட்ட உடனே பரிசுத்தம் நினைக்கிறாங்க. சாது செல்லப்பா சொல்லுவாரு, வெள்ளை வஸ்திரம் போட்டா பரிசுத்தமா? அப்ப வெள்ளை வஸ்திரம் போட்டு நர்ஸுங்கெல்லாம் பரிசுத்தம் தானா அப்படின்னு சொல்லுவார். வஸ்திரம் வெள்ளையா இருந்தாலும் இருதயம் வெண்மையாகவில்லை என்றால் மாயக்காரனே, வெளிப்புறத்துல உண்டாக்குற தேவன் உட்புறத்துல உண்டாக்கவில்லையோ? உட்புறத்துல நீ என்ன கல்லறை போல் இருக்கிறாயோ என்று கேட்கிறாரே. ஆகவே வெளியில வெண்வஸ்திரம் போட்டால் ஓகே, ஆனா உள்ள கர்த்தருடைய ரட்சிப்பின் வெண்வஸ்திரம் இருக்கிறதா? உன் தலைக்கு எண்ணெய் குறையாதா இருக்க வேண்டும். குறையவே குறையக்கூடாது. புது எண்ணெயினால் நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டும், அடிக்கடி அபிஷேகம் பண்ண வேண்டும். ரட்சிப்பும் அபிஷேகமும் சத்தியம் மாறவே மாறாது. சீவிய காலமெல்லாம் மாறவே மாறாது. மாறி மாறி தான் வரும். இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர், கிறிஸ்து அபிஷேகநாதர். அவருடைய கிருபையும் அபிஷேகம் நம்ம நிரப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். எனவே இந்த கிருபை உங்களுக்கு இருக்கா இல்லையா செக் பண்ணி பார்க்க. பிரசங்கமா கேக்குறீங்க, உன் வஸ்திரம் வெண்மையா இருக்கா, கரைப்பட்டு போயிருக்கா? உன் தலையில குழப்பம் இருக்கா, அபிஷேகம் இருக்கா? அபிஷேகம் இருந்தால் உன் தலை தெளிவா இருக்கும். அபிஷேகம் இல்லை என்றால் தலை குழம்பி போயிருக்கும்.
பிரயாசப்படு, பிரயாசப்படு, பிரயாசப்படு. தேவனே, நீ ரட்சிப்பை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று பிரயாசப்படு. சரி, எதுக்கப்பா இவ்வளவு பிரயாசப்பட வேண்டியிருக்கு? நீ தேவனை அறியாத போது உனக்கு தீமை செய்யற சத்துரு தேவனை அறிஞ்ச பிறகு இன்னும் அதிகமா தீமை செய்ய நினைப்பான். ஜாக்கிரதை ஞாபகம் வச்சு என்ற கோபத்தோடு அவன் இருப்பான். எனவே ரட்சிக்கப்பட்ட ஜனமே கவனமா கேட்டுங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன், இனிமே எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. இனிமேதான் இருக்கு, இனிமேதான் இருக்கு என்பதை கவனமா கவனித்துக் கொண்டால் உன் பிரயாசம் உன் ரட்சிப்பை காப்பாற்றிக் கொள்ளும். நீ பிரயாசப்பட்டு நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வாய். பின் வாங்கி போக மாட்டாய், பலவீனப்பட்டு போக மாட்டாய். நிறைய பேர் இன்னைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கான், பின்வாங்கி போயிருக்கான். ஏன் காரணம் என்னவென்றால் தேவனுக்காய் பிரயாசப்படுவதில்லை. சம்பாதிப்பதற்காக பிரயாசப்படுகிறாய், வீடு கட்டுவதற்காய் பிரயாசப்படுகிறாய், கல்யாணத்துக்காய் பிரயாசப்படுகிறாய். ஆனால் கர்த்தருக்காய் பிரயாசப்படுகிறாயா? தேவன் ரட்சிப்புக்காய் பிரயாசப்படுகிறாயா? லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனம். அசுத்த ஆவிய மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பால் தேடியும் கண்டடையாமல் தன் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி திரும்ப 7 பிசாசு கூட்டு கொண்டு வருவானா? எப்படி பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனமே கேட்கறீங்களா? சில சபைகள் ரட்சிப்பே கிடையாது. வந்தவங்க வாங்க, போனா போங்க. ஏய், எங்கேயா போய் தொலைப்பீங்க? எந்த சபையா இருந்தாலும் சரி, பைபிள் பைபிள் தான். ரட்சிக்கப்படாம பரலோகம் கிடையாது. ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் சபையில சேர்த்து கொண்டு வந்தாலும் வேதம் சொல்லுகிறது. கூட்டம் சேர்க்கிறீங்களோ, சங்கம் சேர்க்கிறீங்களோ, சத்திரம் சேர்க்கிறீங்களோ, எரி நரகத்துல போய் அழிஞ்சு ஜாக்கிரதை. மனம் திரும்பித்தாகணும், பாவம் பண்ணி பெற்றுதாகணும். இந்த பிசாசு வெளில போய் எங்கேயுமே வழி கிடைக்கல. ஐயோ, என் வீட்டை நான் பிடிப்பேன், திரும்பி போவேன். நீங்க சேவித்த பிசாசு, உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற பிசாசு, இடைவிடாமல் வியாதியும் வேதனையும் வறுமையும் தந்து உன்னை வாட்டி வதைத்தானே, அந்த நிலைமை தான் தேவனை தெரிந்து கொண்டீர்கள். தேவன் விடுவித்தார். அந்த பேயை அலாலம் அடைஞ்சு எங்குமே வழி இல்லையே, திரும்பி போயிடுவேன், திரும்பி போயிடுவேன். எங்க போயிடுங்க? என் வீட்டுக்கு திரும்பி போவேன். வரும்போது எப்படி வரும்? லூக்கா 11:26. திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே கூடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும் என்றார். நிறைய பேரோட வாழ்க்கை கேடுள்ளதா மாறினது காரணமே தான் காரணம். ஒரு பேயே உங்களால் ஜெயிக்க முடியல, 7 பேய் ஜெயிக்க முடியும். தன்னிடம் பொல்லாத 7 பேய்கள்.
Oh my God, I praise the Lord. எப்படி ஜெயிக்க போறோம்? சில பேர் தப்பா நினைச்சுக்குவாங்க. தப்பா நினைச்சா எனக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேர் கிறிஸ்டின் ஆன பிறகு விக்கிரகாராதனைக்கு உட்பட்டுருவாங்க. விக்கிரகாராதனை இருந்து தேவனை சேவிப்பது. அப்போ விக்கிரகாராதனை மக்களை கர்த்தர்கள் வழிநடத்துறது கஷ்டம். கிறிஸ்துவ விக்கிரகாராதனக்காரர்கள் நடத்துவது இன்னும் கஷ்டம். ஏன்னா பக்தி வேஷம் போட்டு பிசாசு பிடிச்சு வச்சிருப்பான். நாங்களும் ஜெபம் பண்றோம், நாங்களும் பைபிள் வாசிக்கிறோம், எங்களுக்கும் பரிசுத்தம், நாங்க தான் முத சபை, நீங்க என்ன பெரிய பேச்சு பேசுறீங்கன்னு பெருமை வேற பேசுவாங்க. இப்படிப்பட்ட பேய்களை ஜெயிப்பது நம்மால ஆகிற காரியம் கிடையாது சகோதரி சகோதரி. தன்னிலும் பொல்லாத 7 பேய் யாரையா ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது. காலமெல்லாம் பின்வாங்கி போகாதீங்க, எந்த நிலைமையில பின்வாங்கி போகாது. எழுப்ப தேவ திட்டத்துல ரட்சிக்கப்பட்டியா கடைசி வரைக்கும் தேவனுக்கு வாழ்ந்துடு. ஏனென்றால் நீ விழுந்தேன்னா எழும்ப முடியாது. ஒரு கிணறு தாண்டா முழுசா கிணறு தாண்டிங்கப்பா. ஏன் கால் வயிறு தாண்டுற? ஏன் கால் கிணறு அரை கிணறு தாண்டுற? முழுதான் விழுந்துருவ. முழு கிணறு தாண்டினால் வெற்றி அடைவாய், விடுதலை அடைவாய். தன்னிலும் பொல்லாத ஆவிகள். மனம் திரும்புங்கள், மனம் திரும்பிக் கொண்டே இருங்கள் கடைசி வரைக்கும். அதான் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் மாறாத பிரமாணம் என்று தேவன் நமக்கு பிரமாணத்தை வகுத்திருக்கிறார். நான் பிரசங்கியார், எனக்கெல்லாம் நான் மனம் திரும்ப மாட்டேன். நீங்க தான் இப்படிப்பட்ட வஞ்சகர் பிரசங்கியார் பிடிச்சீங்கன்னா பிரசங்கியார் கதை ஓஞ்சிடும். நீ பிரசங்கியாரோ அதிக பிரசங்கியாரோ, நீ விசுவாசியோ தீர்க்கதரிசி, யாரா இருந்தாலும் மனம் திரும்பி கொண்டுதான் இருக்க வேண்டும். மனம் திரும்பும் போது முக்காடு விலகிவிடும். மனம் திரும்பும் போது சாபம் மட்டும் விலகிவிடும். எப்படிப்பட்ட கிருபை நம்ம நிச்சயமா கிடைக்க வேண்டும். பொல்லாத ஆவிகள் வந்துட்டா எப்படி ஜெயிக்க போறீங்க? ஊறுபட்ட மக்கள் செய்யற பாவத்தை நீங்க வந்து கிரையம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது அங்கேயோ நடந்து போதும். உன் குடும்பத்தை நடக்கும்போது அது உன்னை பாதிக்கும் இல்லை, உன் நெஞ்ச பிளக்கும் இல்லை. அது எப்படி பாதிக்குது? மற்றவங்க காரியங்களை கண்டிப்பா நீங்க குற்றம் கண்டுபிடிக்கிறீர்கள், உங்க குடும்பத்தில் இருக்கிற காரியத்துக்கு தீனி போடுறீங்க, சரிப்படாது. தேவஜனமே கவனமா இருங்கள். பொல்லாத ஆவிகள், மோசமான ஆவிகள். ஒரு சகோதரர் இங்க வந்து தொடப்பட்டவர், வெள்ளப்பு ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார். ரொம்ப நல்லா வாஞ்ச உள்ள சகோதரர். ஒரு நாள் விசிட்டிங் கார்டு கொண்டு வந்து, ஐயா நான் ஊழியம் பண்றேன் ஐயா, பாருங்க விசிட்டிங் கார்டு. சொன்னேன், சகோதரனே ரொம்ப சந்தோஷம், ஊழியம் செய்வது ரொம்ப சந்தோஷம்.
உங்க மூலமா தேவன் அற்புதம் செய்வது ரொம்ப சந்தோஷமான காரியம்தான். ஆனால் மகிமையை தொடாதீங்க, மகிமையை தேவன் செலுத்துங்கள். ஒரு ஆத்மாவை விசுவாசம் வழிநடத்தி ஜெபம் பண்ணுங்கள், விடுதலை கொடுக்கும். மெய்யான விடுதலை எல்லாம் மெய்யான விடுதலை. உலகத்துல நிறைய அற்புத ஊழியம் நடக்கு. உண்மையாகவே சுகத்தோட மக்கள் இருக்காங்களா? இருக்க மாட்டாங்க. ஏன்னா வேதம் சொல்றது சர்வாங்க சுகம், ஆவி சுகமானாம்பா. சரீர சுகம் தான் மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடுங்க. ஆவில சுகம் கிடைக்கணும், மைண்ட்ல சுகம் கிடைக்கணும், சரீரத்துல சுகம் இருக்கும். வெறுமனே இடுப்பலி சுகமாச்சு, முதுகுவலி சுகமாச்சுன்னு நினைக்காங்க. ஆவியில வேதனை வந்த உடனே செத்து போயிடறாங்க ஜனங்கள். எனவே சர்வாங்க சுகத்தை பெற்றுக்கொள்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருக்க உன்னதமான பாக்கியம். அந்த தேவன் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது. எந்த டாக்டரும் செய்ய முடியாது, தேவன் மட்டும்தான் செய்ய முடியும். பொல்லாத ஆவிகள் வந்து மக்கள் மத்தியில வந்து அவங்களை பலவீனப்படுத்தி உள்ள குடியிருக்குது. நிறைய ஆவிக்குரிய மக்களை நான் சந்திச்சிருக்கிறேன், பின்வாங்கி போன மக்கள். என்ன ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? என்ன பிரசங்கம் பண்ணி என்ன பிரயோஜனம்? என்ன கர்த்தர் செஞ்சு சாதிச்சிட்டாருன்னு சொல்ல பக்தி உள்ள மக்களை பார்த்துருக்கிறேன். என்ன ஆச்சு? என் ஜெபத்தை என் தேவன் கேட்கல. அவர் சொன்னது நீங்க கேட்டீங்களா? ஒரு வாலிப பெண் வந்து ஊழியக்கார்ட்ட வந்து, நான் இனிமே தேவன் நம்ப மாட்டேன், தேவன் நம்பி எனக்கு என்னாச்சு? என்னம்மா உன் குடும்பம் தேவன் ரட்சித்தாரு, உங்க அப்பா அம்மாலாம் தேவன் ரட்சித்தாரு, எங்க அப்பாவு தான் சுகவீனமா இருந்தாரு, சுகமாக்குன்னு கர்த்தர்ட்ட கேட்டேன், அவர் சுகமாக்கல. நீ வேதவசனம் நம்பன, நீ கேட்டுக்கொள்வதோ உங்களுக்கு செய்யப்படும் சொன்னாரு கர்த்தர். ஆமா, அது எங்க பைபிள் இருக்கு எனக்கு தெரியாது. என்னம்மா பைபிள் வாசிப்பே? அதெல்லாம் வாசிக்க மாட்டேன். நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியாத. பைபிள் வாசிக்க மாட்டேன், ஜெபம் பண்ணி ஜெபம் மாட்டேன். பின்ன எப்படி கர்த்தர் ஒண்ணு கேட்டு உங்க அப்பா சுகமாக்குவாரு? யோவான் 15:7 வாசித்தாரா? நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களுக்கு நிலைத்திருந்தால் நீங்க கேட்டுக்கொள்வதோ உங்களுக்கு செய்யப்படும் எழுதியிருக்கு. அவருக்குள் நீங்க இல்லாத வரைக்கும் எப்படி அவர் சொல்றதை நீங்க நினைப்பதை அவர் செய்வார். அது பிறகுதான் அந்த புத்தி தெளிவு வந்து மனம் திரும்பி தேவனை விசுவாசித்தாராம். தேவஜனமே, if you don't meet his condition, your purpose will never completed with all means. தேவனுடைய சித்தத்தை நீ செய்யவில்லை என்றால் உன் கதை நடக்காது, உன் கதை நிறைவேறாது.
எனவே இந்த பொல்லாத ஆவிகள் வந்து மோதுது. கடைசி காலம் இவ்வளவு மோசமா இருக்க. அடிக்கடி நினைப்பேன், செத்து படைச்சவங்க அதை மறுக்க முடியுமா? எழுப்புதல செத்து தான் படைச்சிருக்கீங்க, அதை ஓட மறுக்கிற அளவுக்கு பிசாசு வேலை செய்யறான்னா இந்த பிசாசு எவ்வளவு கில்லாடி பாருங்க. பிசாசை யோபு புஸ்தகம் சொல்றான், என்ன சொல்றான்? ஜீவனுக்கு ஏதுவான கிருபை வச்ச ஜனங்கள் கவனிங்க. யோபுன்ற புஸ்தகம் யோபு 2:4, சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். தேவடி யார் ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? பிசாசுடைய ஸ்டேட்மெண்ட். ஜீவனுக்கு ஏதுவான எல்லாத்தையும் கொடுத்துருவான். எழுப்ப தொடப்பட்ட மக்களே, எழுப்ப மரணத்தை விடுவிக்கிற மக்களே, என்ன கொடுத்துட்டீங்க தேவனுக்கு? இருதயத்தை கொடுத்தா போதும், அவ்வளவுதான். ஜீவன் போகுதா? எல்லாத்தையும் கொடுத்துருவான். மதுரையில இருந்து அவர் பிரசங்கியார், அப்பா பயங்கர பிரசங்கியார், துதி துதி துதின்னு சொல்லிட்டு எல்லாரும் துதிக்க வச்சு பெரிய பணம் சம்பாதிச்ச பிரசங்கியார். அவர் வந்து ஊழியம் முடிச்சுட்டு வரும்போது ராத்திரி நடு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி மரணத்துக்கு அவர் துடிக்கும் போது மனைவி, ஐயோ என் சொத்தெல்லாம் கொடுத்துரு யாராவது காப்பாத்துங்களேன், என் சொத்தெல்லாம் கொடுத்தேன் யாராவது காப்பாத்துங்களே கதறினாங்க. ஒன்னும் கதை நடக்கல. உன் ஜனமே, தேவ ஜனமே, நீ உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் ஜீவன் நஷ்டப்படுத்த உன் லாபம் என்ன? ஜீவனுக்கு அது எல்லாத்தையும் கொடுத்துருவானா மனுஷன், உயிரே போக போகுது, அப்புறம் என்ன இருக்கு? அப்படிப்பட்ட நிலைமையில தேவனு கிருபை செஞ்சால் உறுதியா இருக்க வேண்டாமா? உண்மையா இருக்க வேண்டாமா? சரி, இந்த பிசாசு எப்படி குடி புகுறான்னா வந்து பார்க்கறான். பார்க்கும்போது நீங்க எப்படி இருக்குன்னு பார்க்கறான். லூக்கா சுவிசேஷம் 11 அதிகாரம் மறுபடியும் திருப்புங்க. லூக்கா 11:25. அதில் வரும்போது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருப்பதை கண்டு 7 பிசாசு கூட்டு வரான். பிசாசு தேவனை பார்க்கிறான் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிசாசு உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான். வந்து பார்த்தா ஜோடனா ஸ்டைலு, தேவ பக்தியின் வேஷம், ஒரே சோத்திரம் தான், ஒரே அல்லேலூயா தான், ஒரே பக்தி தான், ஒரே உபவாசம் தான். ஆனால் ஜோடன டெக்கரேஷன். இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, painted banquet will never satisfy your hunger.
பிரியாணி மாதிரி, சிக்கன் மாதிரி, பழம் மாதிரி படம் வரைஞ்சி சாப்பிட முடியுமான்னு அர்த்தம். ஆகவே இங்க ஷோ கடைசி காலத்துல தான் பக்தி ஷோ தான். ஆனா அது ரொம்ப ஆபத்துன்னு வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 3:5 அநேக கடைசி காலங்களில் பக்தியின் வேஷம் தரித்து அது பலத்தை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மக்களை விட்டு விலகு, விலகு. தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவர்கள் வந்து பார்க்கும்போது பிசாசு பாவம் ஜோடனா அழகா இருக்கப்பா, டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு, 7 பிசாசு கூட்டு வந்து உள்ள போயிடுவான், உள்ள பூந்துருவான். அதன் பிறகு உன் வாழ்க்கை கேடுள்ளதாய் மாறிவிடும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. கேடுள்ளதாய் மாறிவிடும். என்ன பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. எனவே சத்துருக்கு இடம் கொடாதிருங்கள். கடைசி வரை ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கிருபை உங்க நிச்சயம் தாங்கி நடத்தும். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படு, அல்ல அபிஷேகம் நிரப்பப்படு, தேவ கிருபை பெற்றுக்கொள், தேவ கிருபை நிரப்பப்படு, தேவ நாமத்தை மேம்படுத்து. கிருபை உன்னை தாங்கி நடத்தும் போது உன்னதமான பாக்கியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஒரு கடைசி வசனம் சொல்லி முடிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் 21 அதிகாரம் 24 வசனம், 23 வாசிக்கிறேன். 23, 24. நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள். யாருக்கு சொல்ல, பரலோகத்தை பற்றி சொல்லுது என்ன? இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னா, ரட்சிப்பை காத்து கொண்ட ஜனங்கள் முடிவு வந்து நிலைநிற்கும் தான் ரட்சிக்கப்படுவான். நீங்க எதுக்காக கிறிஸ்டினா இருக்கீங்க? வியாதி சுகமானதுக்காகவா? இல்ல வறுமை நீங்கி ஆசீர்வாதம் பெறுவது மட்டுமா? பரலோகம், அதுக்குதான் நாம் தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். அங்க வெளிச்சமே தேவையில்லப்பா. பேய் இல்லாத இடம், பிரச்சனை இல்லாத இடம் பரலோகம். எப்போ பரலோகம் போக போறோம்? அங்கதான் பாக்கியமே இருக்கு. அந்த இடத்துல யாரு ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அது வெளிச்சத்தில் நடப்பார்கள், வெளிச்சத்தில் இருப்பார்கள். இருப்போமா? இது பெரிய போட்டி இந்த காலத்துல. எங்க சபை தான் பரலோகத்து போகும் இப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு திருஷ்டாந்தம் இருக்கிறது. யார் யார் பரலோகத்துக்கு போவோம் நினைக்கிறோமோ அவங்க போக மாட்டாங்களா? யார் யார் பரலோகத்துக்கு போக மாட்டோம்னு நினைக்கிறோமோ அவங்கள போறோம் போவாங்களா? யாரு போனாங்க போகலன்னு பாக்குறது நீங்க அங்க இருப்பீங்களா இருக்காங்க உனக்கே தெரியாது.
எனவே நித்திய ராஜ்யம் பொய்யுரையால் தேவன் கொடுக்கிற நித்திய ராஜ்யம், அதுக்கு தான் நாம் தேவன் நம்பி இருக்கிறோம். கிறிஸ்துவ ஜனமே, எதுக்காக நீ தேவன் நம்பி இருக்கிறாய்? உன் வேதனை தீரணும்னு நினைக்கிற, உண்மைதான். நீ தேவனை தேடு, நீதியை தேடு, வேதனை நீங்கும், கட்டுகள் உடைபடும். ஆனால் உன் நோக்கம் முழுவதும் பரலோகமா இருக்க வேண்டும். பரலோக தேவனை சேவிக்க வேண்டும், பரலோக சித்தத்தை செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அந்த வெளிச்சத்தை யார் நடப்பார்கள்? ரட்சிப்பை காத்து கொண்ட ஜனங்கள் வெளிச்சத்தை நடப்பார்கள். உலகம் அழியலாம், பூமி அழியலாம், உன் ஆத்மா அழியாது. என்றென்றைக்கும் தேவனோடு நீங்க இருப்பீர்கள்.